அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, இன்னைக்கு ஒரு பழமொழி, நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றும் அப்படின்னு சொல்லி மலையாளத்தில் ஒரு பழமொழி இருக்கு. அதாவது நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்றுங்கிற மாதிரி ஒரு பழமொழி. அதை பற்றி ஒரு சின்ன தொகுப்பு. ஒரு அரண்மனை, ஒரு கேரளாவில் ஒரு அரண்மனை. அந்த அரண்மனை வந்து அங்கே கேரளாவில் மேக்சிமம் எல்லாம் ராஜவம்சமாக இருப்பாங்க. அதில் ஒரு அரண்மனை. அந்த அரண்மனையை பற்றி சொல்லணும்னு சொன்னாலே ஒரு எபிசோடு போடணும். ஆனால் நீங்கள் எபிசோட் போனால் என்ன துரத்து துரத்தும் துரத்திடுவீங்க. அதனால் அரண்மனைன்னு சொன்னால் போதும். அரண்மனைக்கு முன்னால் ஒரு குளம். அந்த குளத்துக்கு முன்னால் குளத்துக்குள்ள ஒரு நிறைய மலர்கள், ஆ அந்த தாமரை மலர்கள் பூத்திருக்கு, வாத்துக்கள் எல்லாம் நீந்திட்டு இருக்கு. அது மேலே சாளரம், அதுக்கு உப்பரிகைன்னு சொல்லுவாங்க. உப்பரிகையிலேருந்து அந்த ராஜா உட்கார்ந்து ரசிப்பாராமா. அந்த மாதிரி ஒரு பெரிய மாளிகை. அந்த மாளிகையினுடைய ஆண் ச சந்ததி, ஆண் வாரிசு, அதாவது பெரிய மகாராஜா, அவரு இறந்து போயிடுறார். இறந்து போனோடனே அந்த அடுத்தது அந்த அந்த அம்மாவுக்கு அதனுடைய பவரெல்லாம் வருது. அந்த அம்மாவுக்கு வந்து மூணு பெண்கள், மூணு பெண்கள். இந்த அம்மாவோட வசதிக்கு தகுந்த மாதிரி தேடி பிடிச்சி மூணு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்குது. முதல் மருமகன், ரெண்டாவது மருமகன், மூணாவது மருமகன் எல்லாருமே வெல் செட்டில்டு, வெல் எஜுகேட்டட். அவங்களும் ஒரு ராஜவம்சத்திலேருந்து வந்தவங்க தான். அப்போ இந்த அம்மா இருக்காங்களே, அவங்க வந்து she wanted to ascertain who is the fittest person next to her. தனக்கு பின்னால யார் வந்து ஒரு நல்ல தகுதி வாய்ந்தவர் அப்படின்னு அந்த மூணு மாப்பிள்ளையில செலக்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த அம்மா she wanted to know. நடு நடுவில் கொஞ்சம் இங்கிலீஷ் வரும், அதுக்காக என்ன பொறுத்துக்குங்க, அப்பதான் நல்லா இருக்கும், கேம் விளையாடுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு நாள் என்ன பண்ணுது, ஃபர்ஸ்ட் மருமகனை கூப்பிடுது. கூப்பிட்டு அந்த மருமகன்கிட்ட சொல்லுது, மாப்பிள்ளை இந்த மாதிரி நம்ம தோட்டம் ஒன்று ரொம்ப தூரத்தில் இருக்கு. அந்த தோட்டத்தில் ஒரு பெரிய தடாகம் இருக்கு. அந்த பெரிய தடாகம் வந்து அதாவது தண்ணீர் வந்து எந்த அசைவுமே இல்லாமல் இருக்கும். ஆச்சா, சுத்தி வர ஒரே காடா இருக்கும், நடுவில் அந்த தடாகம் இருக்கும். சுத்தி வர அந்த மானு மயில் பறவைகள்லாம் இருக்கும். காலையில ஒரு நேரத்துல போனோம்னா இதெல்லாம் ரொம்ப ரசிக்கலாம்.
நீங்கள் என் கூட வர முடியுமா துணைக்கு அப்படின்னு கேட்குது. அதுக்கு மாப்பிள்ளை சொல்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் மகளையும் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னா. இல்லை மாப்பிள்ளை, I want to to talk to you personally, சில விஷயங்கள் நம்ம சம சமஸ்தானத்தை பற்றி பேசணும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. ஓகேன்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அந்த கார் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் காரு, வண்டி number nine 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 nine, அந்த மாதிரி ரோல்ஸ் ராய்ஸ் காரு. அப்படியே படகு மாதிரி போய் அந்த ஏரிக்கிட்ட போய் நிற்குது. அந்த ஓட்டிட்டு வந்தவன் பயங்கர யூனிஃபார்ம் போட்ட ஒரு ஆள், தலையில தொப்பி வச்சிருக்கான், கிரீடம் மேலே வச்சு அவன் ஒரு பெரிய, அவனே பார்த்தா ராஜா மாதிரி இருக்கிறான். அவன் கதவை திறக்கிறான், ரெண்டு பேரும் இறங்கணுன்னா அப்படியே மெதுவாக நடந்து போறாங்க. அங்கே ஒரு இடத்துல மரப்பாலம் இருக்கு. அந்த மரப்பாலத்தை தாண்டி போனோம்னா அந்த இடத்துல ஒரு போட்டை கட்டியிருக்காங்க. அங்கே போனோம்னா அந்த மகாராணி அம்மா சொல்லுது, மாப்பிள்ளை இது தண்ணி வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, ரொம்ப ஆழங்க, நான் இப்போதான் சமீபத்துல எல்லாம் தூர்வாரி எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லிட்டு மெதுவாக அந்த படகுல ஏறி உட்காருது. ஏறி உட்கார்ந்தோடனே அந்த போட்டு ஓட்டுறவன் வர்றான். அப்போல்லாம் அந்த அந்த மோட்டார் போட்டில் ரோவிங் போட்டு அப்படியே மெதுவாக அப்படி நகர்த்தினோடனே அப்படியே நைஸாக தண்ணிக்குள்ளே அப்படி போகுது. அப்படியே போகுது. போய் நட்ட நடு குளத்துல அந்த அம்மா எந்திரிச்சு இடம் மாற்றி உட்கா இடம் மாறி உட்காரலான்னு போது பொதுக்குன்னு கீழே விழுந்துருது. கீழே விழுந்தோடனே மாப்பிள்ளை என்ன செய்யறார், உடனே டைவ் அடிக்கிறார். டைவ் அடிச்சு அந்த அம்மாவை அப்படியே காப்பாற்றி கொண்டு வர்றாரு. அந்த அம்மா கண்ணில் அப்படியே ஆனந்த கண்ணீர் அப்படியே சுரக்குது. அடுத்த நாள் காலையில மாப்பிள்ளை அவங்க வீட்டுக்கு முன்னால ஒரு அழகான மாருதி கார், ஸ்விஃப்ட் கார் நிற்கிது. அந்த காருக்கு முன்னால் இது விட்டு இருக்கு, மாப்பிள்ளைக்கு மிக்க நன்றி, அன்பளிப்பு மாமியார் அப்படின்னு போட்டு கொடுத்துருக்கு. எதுக்காக அன்பளிப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அம்மாவோட உயிரை காப்பாத்துறதுக்காக அந்த அம்மா ஒரு அன்பளிப்பு கொடுத்துருக்கு. இது ப்ரீ பிளான்டு. திடீர்னு ரிஜிஸ்டர் பண்ணி எல்லாம் வாங்க, அதெல்லாம் அவங்க ராஜவம்சத்துல சொன்னா மாருதி கம்பெனியே கொண்டு வந்து நிறுத்துவான்ல, அதெல்லாம் நீங்க கேட்கப்படாது, புரிஞ்சுக்கணும். ஷிஃப்ட்டு பார்த்தோன்னா ஒரு ஒரே சந்தோஷம். அப்புறம் அன்னைக்கு எல்லாம் உட்காந்து சாப்பிடும்போது ரெண்டாவது மருமகன்கிட்ட சொல்லுது, மாப்பிள்ளை நாளைக்கு நம்ம டூர் போகிறோம் அப்படின்னு சொல்லுது. அது ஒரு மலைப்பாங்கான பிரதேசம், அதுவும் இவங்களோட தான். தேயிலை தோட்டமெல்லாம் அங்கெல்லாம் இருக்கு. அங்கே போகிறாங்க. அங்கே போகும்போது ஒரு இடத்துல நம்ம தடுக்கி கீழே விழ போகுது. உடனே மாப்பிள்ளை டபக்குன்னு பிடிச்சிடறாரு. பிடிக்கலன்னா அந்த அம்மா பெரிய குழியில் விழுந்திருக்கும், கை கால் எலும்பு முடிஞ்சிருக்கும். டபக்குன்னு பிடிச்சோன்னே அப்படியே மெதுவாக நடத்தி கூட்டிகிட்டு வந்து காரில் கொண்டு வந்துடுறாரு. அடுத்த நாள் காலையில் இந்த மாப்பிள்ளைக்கு இதே மாதிரி ஒரு ஷிஃப்ட் கார், மிக்க நன்றி மாப்பிள்ளை உங்களுக்கு என் அன்பளிப்புன்னு போட்டு மாமியார்னு வந்து. இது மூணாவது மருமகனுக்கு இதெல்லாம் தெரியாது.
மூணாவது நாள் வந்து மூணாவது மருமகனை கூப்பிடுது. அவர் கொஞ்சம் தொலைவில் இருக்கார். மாப்பிள்ளை நம்ம கொஞ்சம் வெளியே போகணும் வரீங்களான்னா, வரேன் அத்தை அப்படின்னு அவர் வராரு. அவர் வெறும் மோட்டார் பைக் தான் வச்சிருக்காரு. இவங்க மாதிரி ஆடம்பரமாக கார் கீரெல்லாம் கிடையாது. ஒரு மோட்டார் பைக்கில் உடக்கா லொடக்கா லொடக்கா லொடக்கான்னு மோட்டார் பைக்கை கொண்டு நிறுத்திட்டு வந்தோன்னே, என்ன மாப்பிள்ளை ஒரு பைக்கு நல்ல பைக்கோ காரோ வாங்கப்படாதா அப்படிங்கிற மாதிரி கேட்குது. பரவாயில்லைங்க அத்தை, எனக்கு இன்னும் பெரிய வேலை கிடையாது, எஸ்டேட்டுக்குள்ளே போகும்போது ஜீப் இருக்குது, அப்புறம் அப்படியே இந்த சின்ன சின்ன ஓட்டத்துக்கு இந்த வண்டி போதும் அப்படிங்கிறார். சரின்னு இவங்க மூணு பேரும் மறுபடியும் போகிறாங்க. போகணுன்னு ஒரு மலை, அந்த மலையில் படிக்கட்டு படிக்கட்டாக படிக்கட்டாக இருக்குது. அந்த படிக்கட்டுக்கு மேலே ஒரு கோயில் இருக்குது. இந்த அம்மா படிக்கட்டு ஏறும்போது படிக்கட்டில் ஸ்லிப் ஆகி ஒரு மூணு நாலு ரோல் அப்படியே ஒரு ரோல் ஆகுது. ரோல் ஆகணுன்னா மாப்பிள்ளை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லுது. நல்ல செங்குத்தான மலை, குடுகுடு குடு குடுன்னு அந்த அம்மா உருண்டுட்டே இருக்கு. அந்த அம்மா என்ன நினைச்சுன்னா அந்த மாப்பிள்ளை ஓடி வந்து காப்பாத்துவாருன்னு நினைச்சுது. ஆனா மாப்பிள்ளை காப்பாத்தல. இடுப்புல இப்படி கை வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. மாப்பிள்ளை என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துது. அப்படியே உருண்டுட்டே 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 போய் திடீர்னு அந்த அம்மா காணாம போயிடுது. அப்ப அவன் சொல்றான், உன்னை காப்பாத்த மாட்டேன் நானும், என்ன புள்ளைய வளர்த்து வச்சு என் தலையில கட்டி வச்சிருக்க, அதனால உன்னை நான் காப்பாற்ற மாட்டேன் போ அப்படின்னு சொல்லிட்டான். அந்த அம்மாவும் போய் செத்து போயிடுச்சு. டைடு. இந்த கதையா சஸ்பென்ஸ் பின்னால இருக்கு சார், வெயிட் வெயிட். மாப்பிள்ளை அப்படியே படிக்கட்டு இறங்கி வரான். வந்து செல்போனில் தகவல்லாம் சொல்கிறான். இந்த மாதிரி நாங்கள் போனோம், இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு, உருண்டு போனாங்க, என்னால் காப்பாற்ற முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாம் வந்து எல்லாம் நம்ம எடுத்து அடக்கம் பண்ணுறதுக்கெல்லாம் எடுத்துட்டு அவங்க ஊர்ல அன்னன்னைக்கே பண்ணிடுவாங்க. அன்னன்னைக்கு அதெல்லாம் வச்சு ஒரு வாரம் சொந்தக்காரனை வர பந்தக்காரனை வச்சு அவனுக்கு சமையல் அதெல்லாம் அன்னைக்கு அன்னைக்கு உள்ளே கொண்டு போய் புதைச்சி ஒரு இது கட்டிடுவாங்க. முடிஞ்ச அடுத்த நாள் காலையில் இவன் சாதாரண வீடு, இந்த மூணாவது மாப்பிள்ளைக்கு ஒரு சாதாரண வீடு, அவனு வசதியானவன் தான், அதுல எல்லாம் குறைச்ச சாதாரண வீடு. காலையில எழுந்திரிச்சு வந்து பார்க்கறான், பெரிய ரோல்ஸ் ராய்ஸ் கார், புது கார் நிற்குது. ரோல்ஸ் ராய்ஸ் கார், புத்தம் புது கார். அந்த கார் அப்பதான் மாமனாருக்காக தனக்காக ஆர்டர் பண்ணி வர வச்ச கார், அது வாசப்படியில் நிற்கிது. இவனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா நம்ம வீட்டுல மாமனார் கார் நிற்குதுன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த ஜன்னல்ல ஒண்ணு ஒட்டிருக்கு, மிக்க நன்றி மாப்பிள்ளை அவர்களே, என்னை அவளிடமிருந்து காப்பாற்றியதற்கு மிக்க நன்றி மாப்பிள்ளை அவர்களே அப்படின்னு போட்டிருக்கு. ஆக மொத்தத்துல அவர் வந்து மாப்பிள்ளை, மூணாவது மாப்பிள்ளை தன்னோட மாமனாரை மாமியார்ட்டிருந்து காப்பாத்துறதுக்காக கிடைச்ச பரிசு வந்து ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார். இது வந்து எங்கேயோ படித்தேன், படித்ததை உங்களோட பகிர்ந்துருக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் லைக் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.